ஓம் நமசிவாய. வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் இந்த காணொளியில் கேதார்நாத் குறித்த சில அறிந்ததும் அறியாததுமான சுவாரஸ்யமான தகவல்களை காண இருக்கிறோம். மகாபாரத போரில் பாண்டவர்கள் தங்கள் உறவினர்களையே கொன்றனர். இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக பாண்டவர்கள் காசிக்கு புனித யாத்திரை போலான்னு முடிவு பண்ணுறாங்க. பாண்டவர்கள் காசிக்கு போனதும் சிவபெருமான் கைலாயத்துக்கு போயிருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே காசியிலிருந்து புறப்பட்டு கைலாயத்தை நோக்கி பயணம் மேற்கொள்கிறாங்க. ஹரித்வார் வழியாக இமயமலை அடைந்த உடனே தொலைவில் சிவபெருமானை பார்த்துடுறாங்க. ஆனால் சிவபெருமான் அவர்கள் கண்ணில் படாமல் உடனே மறைஞ்சிடுறாரு. அந்த இடம் தற்போது குப்தகாசி அப்படின்னு அழைக்கப்படுது. சிவபெருமானை தரிசிக்காமல் இங்கிருந்து செல்லக்கூடாது என்ற மன உறுதியுடன் இருக்கிறார்கள் பாண்டவர்கள். பாண்டவர்கள் தங்கள் பயணத்தை மீண்டும் தொடர்கின்றனர். அங்கிருந்து இமாலய பள்ளத்தாக்கில் உள்ள கௌரி குண்ட் அப்படின்ற இடத்தை பாண்டவர்கள் அடைஞ்சிடுறாங்க. அங்கு அவர்கள் சிவபெருமானை தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது நகுலனும் சகாதேவனும் ஒரு ஆண் காட்டெருமையை பார்த்துடுறாங்க. உடனே பீமன் தனது கதாயுதத்தை கொண்டு அந்த காட்டெருமையை தாக்க முயற்சி செய்கிறான். ஆனால் அந்த காட்டெருமை பீமனின் பிடியிலிருந்து சாதுரியமாக தப்பித்துவிட்டது. ஆனால் பீமனின் கதாயுதம் காட்டெருமையின் முகத்தில் தாக்கியிருந்தது. காட்டெருமை உடனே தனது முகத்தை பூமியிலிருந்த பிளவு ஒன்றில் மறைத்து கொண்டது. பீமன் உடனே காட்டெருமையின் வாலை பிடித்து இழுக்க முயன்றான். ஆனால் பூமியில் ஏற்பட்ட பிளவு நேபாளம் வரை சென்றது. அந்த இடத்தை தற்போது தோலேஸ்வர் மகாதேவ் என்று அழைக்கிறாங்க. காட்டெருமையின் உடற்பகுதி கேதார்நாத்தில் இருந்தது. காட்டெருமையோட உடற்பகுதி இருந்த இடத்தில் ஒரு ஜோதிலிங்கம் உருவானது. அந்த ஜோதிலிங்க ஒளியிலிருந்து உருவான சிவபெருமான் பாண்டவர்களுக்கு காட்சியளித்து அவர்களின் பாவத்தை போக்கினார். அந்த முக்கோண வடிவ ஜோதிலிங்கம் கேதார்நாத் கோயிலின் கருவறையில் உள்ளது. கோயிலை சுற்றி பாண்டவர்களின் அடையாளங்கள் பல காணப்படுகின்றன. பாண்டுகேஸ்வர் என்னும் இடத்தில் ராஜா பாண்டு உயிர் நீத்தார். இன்று வரை இங்குள்ள பழங்குடியினர் பாண்டவர்களின் நினைவாக பாண்டவ நிருத்யம் என்ற நடனத்தை ஆடுகின்றனர். இங்கிருந்து பாண்டவர்கள் சொர்க்கத்திற்கு சென்ற இடமான ஸ்வர்க ரோஹிணி என்ற இடம் பத்ரிநாத்திற்கு சற்று தொலைவில்தான் உள்ளது. பீமன் காட்டெருமை உருவத்திலிருந்த சிவபெருமானோடு சண்டையிட்ட போது சண்டையின் முடிவில் சிவபெருமான் காட்சியளித்தார். அப்போது சிவபெருமானுக்கு பீமன் நெய்யால் அபிஷேகம் செய்தான். பீமன் நினைவாக இன்றும் கேதார்நாத்தில் இருக்கும் ஜோதிலிங்கத்திற்கு நெய்யால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. சுத்தமான நீரும் வில்வ இலைகளும் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது.
நர நாராயணன்கள் பத்ரிகா என்னும் கிராமத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டனர். அவர்களுக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். உலக மக்கள் நன்மைக்காக சிவபெருமான் எப்போதும் இங்கு இருந்து அருள் புரிய வேண்டும் என்று அவர்கள் வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இமயமலையின் கேதார் என்னும் இடத்தில் ஜோதிர்லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். அவர் கேதாரேஷ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கேதார்நாத் குறித்த தகவல்கள் சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். காணொளியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.